அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். ரஷ்ய ஜனாதிபதியை சந்திக்கும் டொனால்ட் ட்ரம்ப் சர்வதேச அரசியலில் திடீர் பரபரப்பு. தனக்கும் ரஷ்யாவின் ஜனாதிபதி விளாடிமிர் புடினுக்கும் இடையே ஒரு சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அமெரிக்காவில் புதிய ஜனாதிபதியாக இன்னும் சில நாட்களில் தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். எனினும் எப்போது குறித்த சந்திப்பு எங்கே நடக்கும் என்ற தகவலை அவர் வெளியிடவில்லை. அவர் தன்னை சந்திக்க விரும்புகின்றார், அதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்று புளோரிடாவில் வைத்து ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். எனினும் அமெரிக்கா இன்னும் முறையாக ஒரு சந்திப்பை கோரவில்லை என்றும் கிரெம்லின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் கூறியதாக ரஷ்ய செய்தி நிறுவனமான டேஷ் தெரிவித்துள்ளது. முன்னதாக 2025 ஜனவரி 20ஆம் தேதி தாம் பதவியேற்றவுடன் உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டுவர பேச்சுவார்த்தை நடத்துவதாக ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இதற்கிடையில் முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகரும் அமெரிக்க இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்ற லெப்டினன்ட் ஜெனரலுமான கீத் கெல்லாக்கை உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுக்கான சிறப்பு தூதுவராக ட்ரம்ப் நியமித்துள்ளார். கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் ட்ரம்ப் ஆதரவு சிந்தனை மையமான அமெரிக்கா ஃபர்ஸ்ட் பாலிசி இன்ஸ்டிடியூட் வெளியிட்ட ஆய்வுக் கட்டுரையில் அமெரிக்கா எவ்வாறு போரை முடிவுக்கு கொண்டுவர முடியும் என்பது குறித்து தனது கருத்துக்களை கெலாக் முன்வைத்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மாஸ்கோவுடன் அமைதி பேச்சுவார்த்தைகளில் பங்கேற்க ஒப்புக்கொண்டால் மட்டுமே உக்ரைன் தொடர்ந்தும் அமெரிக்க உதவியை பெற முடியும் என்றும் அவர் முன்மொழிந்தார். இருப்பினும் மாஸ்கோ அமைதி பேச்சுக்களில் பங்கேற்க மறுத்தால் அமெரிக்கா உக்ரைனுக்கு தனது உதவியை தொடர வேண்டும் என்றும் அவர் பரிந்துரை செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆபாச நடிகை வழக்கு டொனால்ட் ட்ரம்ப் நிபந்தனையின்றி அமெரிக்க நீதிமன்றத்தால் விடுதலை. ஆபாச நடிகைக்கு பணம் வழங்கிய வழக்கிலிருந்து அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் நிபந்தனையின்றி விடுவிக்கப்பட்டுள்ளார். 2016 அதிபர் தேர்தலுக்கு முன்னர் நடிகைக்கு முறைகேடாக பணமளித்த வழக்கில் நியூயார்க் நீதிமன்றம் நேற்றைய தினம் தண்டனை விவரங்களை வெளியிடுவதாக தெரிவித்திருந்தது. ஆபாசப்பட நடிகைக்கு பணம் கொடுத்த வழக்கில் ட்ரம்ப் தண்டனை விவரங்கள் நேற்று வெளியிடப்பட்டிருந்தன. அவருக்கு தண்டனை விதிக்கப்பட்டு அவர் ஒருவேளை சிறைக்கு செல்ல நேரிட்டால் அவரால் அதிபராக பதவியேற்க முடியுமா என்பதில் பலருக்கும் கேள்வி எழுந்ததுடன் டொனால்ட் ட்ரம்ப் 4 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை எதிர்கொள்வார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. இந்நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் நேற்றைய தினம் பண மோசடி வழக்கில் நிபந்தனையின்றி அவருக்கு சிறை தண்டனை அபராதம் எதுவுமின்றி முழுமையாக விடுவிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை அமெரிக்க அதிபர் தேர்தலில் வென்றுள்ள ட்ரம்ப் இன்னும் 10 நாட்களில் அதிபராக பதவியேற்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவின் புதிய பிரதமர் மார்ச் மாதம் அறிவிப்பு. கனடாவின் ஆளும் கட்சியான லிபரல் கட்சியின் தலைவர் மற்றும் பிரதமர் யார் என்பது குறித்து எதிர்வரும் மார்ச் மாதம் அறிவிக்கப்பட உள்ளது. கட்சியின் தலைவராக செயற்பட்டு வந்த கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அண்மையில் தனது கட்சித் தலைவர் பதவியை ராஜினாமா செய்திருந்தார். இதனைத் தொடர்ந்து கட்சியின் தலைமை பதவிக்கு யாரை நியமிப்பது என்பது தொடர்பில் பரவலாக பேசப்பட்டு வந்தது. இந்நிலையில் இக்கட்சி இந்த கேள்விகளுக்கு பதிலளிக்கும் வகையில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது.
கட்சியின் தலைவராகவும் கனடாவின் அடுத்த பிரதமராகவும் லிபரல் கட்சியின் புதிய தலைவர் செயல்படுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கட்சியின் தேசிய பேரவையில் கட்சித் தலைவர் யார் என்பது தீர்மானிக்கப்பட உள்ளது. கட்சித் தலைமை பதவிக்கு போட்டியிடும் வேட்பாளர்கள் 3.5 லட்சம் டாலர்களை கட்டுப்பணமாக செலுத்த வேண்டும் என ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த தடவை கட்சித் தலைவர் தேர்வின் போது இந்த கட்டுப்பணத் தொகை வெறும் 75,000 டாலர்களாக காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் 23ஆம் தேதிக்குள் தலைமை பதவிக்கு போட்டியிடுபவர்கள் அது குறித்து அறிவிக்க வேண்டும் எனவும் கட்டுப்பணத்தை செலுத்த வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கட்சியின் தலைமைத்துவ பதவிக்காக போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு யார் வாக்களிக்க முடியும் என்பதையும் கட்சி நிர்ணயம் செய்து அறிவித்துள்ளது. இதன்படி கனேடிய பிரஜைகள் மற்றும் நிரந்தர வதிவிட உரிமை கொண்ட 14 வயதுக்கு மேற்பட்டவர்கள் மட்டுமே வாக்களிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக கனேடிய பிரஜைகள் அல்லாதவர்களும் வாக்களிக்க அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது கனேடிய பிரஜைகளுக்கு மட்டுமே வாக்களிக்கும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மார்ச் மாதம் 9ஆம் தேதி கனடிய லிபரல் கட்சியின் தலைவர் யார் என்பது அறிவிக்கப்பட உள்ளதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தான் முன்னாள் கிரிக்கெட் வீரரும் முன்னாள் பிரதமருமான இம்ரான்கான் பல்வேறு வழக்குகளில் கைது செய்யப்பட்டு கடந்த 2023ஆம் ஆண்டு மத்தியிலிருந்து சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நடைபெற்ற பொதுத் தேர்தலில் அவருடைய பாகிஸ்தான் தௌரிக் இ இன்சாப் கட்சி அதிக இடங்களில் வெற்றி பெற்றது. ஆனால் மெஜாரிட்டி பெறவில்லை. தேர்தலில் முறைகேடு நடைபெற்றதாக அவர் குற்றம் சாட்டினார். அவருடைய கட்சி தொண்டர்கள், தலைவர்கள் தொடர்ந்து போராடி வருகின்றனர். இதற்கிடையே பாகிஸ்தானில் நிலவும் அரசியல் பதற்றத்தை குறைக்க இம்ரான்கான் கட்சியுடன் அரசு பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றது. இந்நிலையில் பாகிஸ்தானில் 10 வருடத்திற்கு சர்வதிகார ஆட்சியை திணிக்க திட்டமிட்டுள்ளதாக இம்ரான்கான் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து இம்ரான்கான் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் கூறியிருப்பதாவது, பாகிஸ்தானில் 10 வருடத்துக்கு சர்வதிகாரத்தை திணிக்க திட்டமிட்டுள்ளார்கள். அதில் 2 வருடங்கள் ஏற்கனவே கடந்து போய்விட்டன. எங்களுக்கு எதிராக அடக்குமுறையை கையாளும் நீதிபதிகள் அல்லது போலீஸ் அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு என்ற வெகுமதி வழங்கப்படுகின்றது. எனக்கு எதிராக சட்டவிரோத தீர்ப்பு வழங்கிய நீதிபதி ஹமாயுடன் திலாவர் பதவி உயர்வு பெற்றுள்ளார். ராவல்பிண்டி, சர்கோடா நீதிபதிகள் எனக்கு ஆதரவாக தீர்ப்பு வழங்கியதால் அவர்கள் நீக்கப்பட்டுள்ளார்கள். இதுபோன்ற செயல்கள் நாட்டின் தகுதியையும் சட்டத்தின் ஆட்சியையும் அழித்துவிடும் என்றும் நாட்டை பெரும் படுகொலியில் தள்ளிவிடும் என இம்ரான்கான் குற்றம் சுமத்தியுள்ளார். ஆப்பிரிக்க நாடான ஷாட்டில் உள்ள அதிபர் மாளிகையில் புகுந்த மர்ம நபர்கள் துப்பாக்கியால் சரமாரியாக சுட்டதில் பாதுகாப்பு படை வீரர் உட்பட 19 பேர் உயிரிழந்துள்ளார்கள். ஆப்பிரிக்க நாடான ஷாட்டில் இராணுவ ஆட்சி நடக்கின்றது. இங்கு சமீபத்தில் நடந்த பொதுத் தேர்தலில் இராணுவ அதிகாரியான முகமது டேபே இட்னோ அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தலைநகர் நஜ்மேனாவில் உள்ள இவரது மாளிகையில் நேற்று முன்தினம் இரவு துப்பாக்கிகள், கத்திகள் உள்ளிட்ட ஆயுதங்களுடன் வாகனங்களில் வந்த மர்ம நபர்கள் மாளிகை வாசலில் வாகனங்களை நிறுத்திவிட்டு சரமாரியாக துப்பாக்கியால் சுட்டனர். சுதாகரித்த அங்கிருந்த பாதுகாப்பு படையினரும் பதிலடி கொடுத்தனர். இந்த தாக்குதல் நடத்தியவர்களில் 18 பேர் பலியாகினார்கள். அதிபர் மாளிகை பாதுகாப்பு படை வீரர் ஒருவரும் உயிரிழந்துள்ளார். தாக்குதல் நடந்தபோது அதிபர் இட்னோ மாளிகையில் இருந்தார். அதிர்ஷ்டவசமாக அவர் காயமின்றி உயிர் தப்பியுள்ளார்.
சீனாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கி இந்த நாட்டுக்கு பயணமாக வந்த அதே நாளில் இந்த தாக்குதல் நடந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தாக்குதல் குறித்து ஷாட் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்டாமன் கவுமுல்லா, இது போகோ ஹராம் என்ற அமைப்பின் பயங்கரவாத தாக்குதல் அல்ல. தலைநகரில் உள்ள இளைஞர்கள் சிலர் போதையில் இந்த தாக்குதலில் ஈடுபட்டுள்ளார்கள். அவர்களுக்கு அதிபர் மாளிகை பாதுகாப்பு படையினர் தக்க பதிலடி கொடுத்து தாக்குதலை முறியடித்துள்ளார்கள் என குறிப்பிட்டுள்ளார். ஐரோப்பாவுக்கு அனுப்புவதாக கூறி இலங்கையர்கள் பலரிடம் மிக பெரும் பண மோசடி. ஐரோப்பாவுக்கு அனுப்புவதாக பலரை ஏமாற்றிய பண மோசடி செய்த சந்தேக நபரை இலங்கை போலீசார் கைது செய்துள்ளார்கள். இத்தாலி மற்றும் ருமேனியா ஆகிய நாடுகளில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி பண மோசடி செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அம்பாந்தோட்டை சமரன் கோப பிரதேசத்தில் வைத்து சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அம்பாந்தோட்டை வீரகெட்டிய ஹங்கம அம்பலாந்தோட்டை சூரியவேவு மற்றும் தேசமகராமை ஆகிய பிரதேசங்களில் உள்ள பல்வேறு நபர்களிடம் இவர் பெருமளவான பணத்தை பெற்றுள்ளதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. சந்தேக நபர் தனது மனைவி மற்றும் பிள்ளைகளுடன் தலைமறைவாக இருந்துள்ளார். பாதிக்கப்பட்டவர்கள் இது தொடர்பில் அம்பாந்தோட்டை தலைமையக போலீசாரிடம் முறைப்பாடுகளை வழங்கியுள்ளார்கள். இதனையடுத்து விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார் அம்பாந்தோட்டை சமரகோன்பு பிரதேசத்தில் வைத்து சந்தேக நபரை கைது செய்துள்ளார்கள். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை அம்பாந்தோட்டை தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருவதாக கூறப்பட்டுள்ளது. அண்மைய சில நாட்களாக இலங்கை முழுவதும் ஐரோப்பா மற்றும் வெளிநாடுகளுக்கு அனுப்புவதாக தெரிவித்து பல அப்பாவி இளைஞர் யுவதிகளிடம் பெருந்தொகை பணம் மோசடி செய்யப்படுவதாகவும் பலர் வெளிநாடுகளுக்கு அனுப்பப்படாமல் நடுவில் இருக்கும் நாடுகளில் சிக்கிக்கொள்வதாகவும் இதனால் இலங்கையர்கள் உரிய விசாவின்றி வெளிநாட்டு பயணங்களுக்காக முகவர்களிடம் பணம் கொடுக்க வேண்டும் என இலங்கை வெளிவிவகார அமைச்சு அறிவித்துள்ளது. ஏமனின் கவுதி போராளிகள் அமெரிக்க போர்க்கப்பல் மீது செங்கடல் பகுதியில் வைத்து மீண்டும் இரண்டாவது தடவை தாக்குதல் நடத்தியுள்ளார்கள். USS காரி ட்ரூமன் மீதான ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல் மீண்டும் நடைபெற்றுள்ளதாக கவுதி படை தெரிவித்துள்ளது. இது 4 நாட்களில் நடைபெற்ற இரண்டாவது தாக்குதலாகும். ஈரானின் பிரஸ் டிவியின் அறிக்கைகளின்படி ஜனவரி 7ஆம் தேதி இதேபோன்ற தாக்குதலை கவுதிகள் அமெரிக்க போர்க்கப்பல் மீது நடத்தியதில் அமெரிக்க போர்க்கப்பல் சேதமடைந்திருந்தது. இந்த நிலையில் அமெரிக்க போர்க்கப்பல் மீண்டும் குறிவைக்கப்பட்டதாக கவுதிகள் தெரிவித்துள்ளார்கள். கவுதிகள் தங்களுடைய இராணுவ நடவடிக்கைகளை அதிகரித்து வருவதால் செங்கடலில் மட்டுமல்ல மத்திய கிழக்கு முழுவதும் பதற்றங்கள் அதிகரித்துள்ளன. கவுதி படையின் கட்டுப்பாட்டு பகுதிகள் மீது அமெரிக்க வான்படை பல தாக்குதல்களை நடத்திய பின்னும் கவுதிகள் தொடர்ச்சியாக தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் பல்வேறுபட்ட நகரங்களில் ஆர்த்தடாக்ஸ் யூதர்களை பலவந்தமாக இராணுவத்திற்கு சேர்க்கும் முயற்சிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள் மற்றும் அவர்களது சமூக அங்கத்தவர்கள் மிக பெரும் போராட்டத்தை நடத்தினார்கள். இந்த போராட்டத்தில் ஒரு கட்டத்தில் கோபமடைந்த இஸ்ரேலியர்கள் இராணுவத்தினரை சிறைப்பிடித்து அங்கு இராணுவ நடவடிக்கை மற்றும் இராணுவத்துக்கு ஆட்சேர்ப்பு செய்த அதிகாரிகள் மீது தாக்குதலை நடத்துவதற்காக முயற்சி செய்தார்கள்.
இதை சமாளித்துக் கொண்ட இஸ்ரேல் இராணுவ அதிகாரிகள் அந்த கூட்டத்திலிருந்து தப்பியோடிய போது அந்த மக்கள் அவர்களை விரட்டி சென்றதாகவும் பின்னர் அங்கிருந்த காவல்துறை அதிகாரிகள் அவர்களை மீட்டு மக்களிடமிருந்து பாதுகாப்பாக அழைத்து சென்றதாகவும் கூறப்பட்டுள்ளது. ஆர்த்தடாக்ஸ் யூதர்களை இராணுவ சேவை செய்வதிலிருந்து விலக்களிக்க வேண்டுமென கோரிக்கை விடுத்த போதிலும் அவர்களும் இராணுவத்தில் பணியாற்ற வேண்டும் என்று தற்போது இஸ்ரேல் அரசு சட்டத்தை சீர்திருத்தம் செய்திருப்பதால் இஸ்ரேல் இராணுவத்துக்கு எதிராக ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள் பெரும் போராட்டத்தை ஆரம்பித்துள்ளார்கள். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொளி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.